Ethirneechal serial இப்போ எண்டாக இருக்க இந்த நிலையில பலருமே ஒரு பக்கம் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சீரியலை எதுக்காக நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்க, ப்ளீஸ் தயவு செஞ்சு கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ethirneechal சீரியலை முடிக்கிறதுக்கு பதிலாக இன்னும் சன் டிவியில் போரிங்கான சீரியல் எவ்வளவோ இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணல, ஏன் விறுவிறுப்பாக போயிட்டுருக்க இந்த சீரியலை இப்போ இப்படி கம்ப்ளீட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஷாக்கிங் சர்ப்ரைஸாக டேரக்டர் திருசெல்வம் சார் ethirneechal சீரியலோட சீசன் டூவை கண்டினியூ பண்ண போகிறாங்களாமா. டூவுமே எதிர்நீச்சலோட கண்டினியூட்டியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. மேலும் ethirneechal serial வர ஜூன் எட்டாம் தேதியோட முடிக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த வாரமே சீசன் டூவையும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமா. இப்போ கிளைமேக்ஸ் ஷூட்டிங் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக ethirneechal சீசன் டூக்கான ஷூட்டிங்கை இன்னும் கொஞ்சம் நாள்லையே ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் ஃபேன்ஸ் பலருக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. ethirneechal டூ ஒரு புது கதையாக இல்லாமல் இதோட கண்டினியூட்டி அப்படிங்கிறனால ஃபேன்ஸ் பலரும் இதே ஆர்டிஸ்ட்டை வச்சு நீங்கள் கண்டினியூ பண்ணுவீங்களா, இல்லை புதுசாக சில பேரை ஆட் பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி அவங்களோட கொஸ்டின்ஸ் எல்லாம் இப்போது கேட்டுட்டு வராங்க.